ஹலோ மக்களே, ஒன்று இல்லை ரெண்டு, திமுகவில் ரெண்டு பேர் துணை முதல்வர். உதயநிதி ஒருத்தர், இன்னொருத்தர் அவரா? சென்னை ஆளும் திமுகவில் முதல்வர் ஸ்டாலினுக்கு துணையாக ரெண்டு பேருக்கு துணை முதல்வர் பதவி தரப்படலாம் என்ற தகவல் ஒன்று பரவ தொடங்கியுள்ளது. கட்சிக்குள் சீனியர்களை திருப்திப்படுத்த இப்படி ஒரு திட்டத்தை ஸ்டாலின் கையில் எடுக்க வாய்ப்புள்ளதாக செய்திகள் பரவ தொடங்கியுள்ளன. தமிழ்நாட்டில் விரைவில் புதிய அமைச்சரவை பதவியேற்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. அமைச்சர்களுக்கான இலா இலாக்காக்கள் மாற்றப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முதல்வர் ஸ்டாலின் வெளிநாடு செல்ல உள்ள நிலையில் அமைச்சரவையில் மாற்றங்கள் வரலாம் என்கிறார்கள். அமைச்சரவை மாற்றம். தமிழக முதல்வர் ஸ்டாலின் இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அமெரிக்காவிற்கு செல்லவிருப்பதாக தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. தமிழகத்திற்கான வெளிநாட்டு தொழில் முதலீட்டை ஈர்ப்பதற்காக இந்த பயணத்தை அவர் மேற்கொள்வதாக சொல்லப்பட்டது. பயண திட்டத்தில் மாற்றம். அந்த பயண திட்டம் சற்று மாற்றப்பட்டிருப்பதாக தற்போது தகவல் வருகின்றன. அதாவது ஆகஸ்ட் பதினைஞ்சாம் தேதி சுதந்திர தின கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்துவிட்டு அதன் பிறகு வெளிநாடு செல்லலாம் என்று ஆலோசிக்கப்படுகிறது. துணை முதல்வர் பதவி. இதற்கு முன்பாக தமிழ்நாட்டில் நாளை புதிய அமைச்சரவை பதவியேற்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. அமைச்சர்களுக்கான இலாக்காக்கள் மாற்றப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முதல்வர் ஸ்டாலின் வெளிநாடு செல்ல உள்ள நிலையில் அமைச்சரவையில் மாற்றங்கள் வரலாம் என்கிறார்கள். உதயநிதியை துணை முதல்வராக்க ஸ்டாலின் முடிவு செய்துவிட்டார். விரைவில் இதற்கான அறிவிப்பு வரலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது. உதயநிதி ஸ்டாலின் இதை வதந்தி என்று மறுத்தாலும் அமைச்சரவை மாற்றத்தில் கண்டிப்பாக அவருக்கு துணை முதல்வர் பதவி வழங்கப்படும் என்றே கூறுகின்றனர். இரண்டு பேர் அமைச்சரவை மாற்றம் பிளஸ் உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர் பதவி உட்பட அறிவிப்புகள் விரைவில் வெளியாக வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வருகின்றன. ஸ்டாலின் வெளிநாடு செல்வதை முன்னிட்டு ஆட்சி நிர்வாக பொறுப்புகள் அவருக்கு முழுமையாக வழங்கப்படலாம் என்கிறார்கள். அதே சமயம் உதயநிதி மட்டுமின்றி ஆளும் திமுகவில் முதல்வர் ஸ்டாலினுக்கு துணையாக உதயநிதியோடு சேர்ந்து மொத்தம் ரெண்டு பேருக்கு துணை முதல்வர் பதவி தரப்பட தரப்படலாம் என்ற தகவல் ஒன்று பரவ தொடங்கியுள்ளது. அமைச்சர் துரைமுருகன் போன்ற சீனியர் ஒருவருக்கும் கூடுதலாக துணை முதல்வர் பதவி தரப்படலாம். கட்சியின் இதன் மூலம் சீனியர்களை குஷிப்படுத்தலாம், பொது விமர்சனங்களையும் தவிர்க்கலாம் என்று ஸ்டாலின் நினைக்கிறாராம். துணை முதல்வர் பதவி என்பது கூட்டாக முடிவெடுக்க வேண்டிய விவகாரம் எனவும் கொடுத்தால் யார்தான் வேண்டாம் என்று சொல்வார்கள் என்று தமிழக நிர்வா நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் நேற்று ஒரு பேட்டியில் தெரிவித்தார். உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பதவி வழங்க அமைச்சர்கள் வலியுறுத்தி வரும் நிலையில் துரைமுருகன் இவ்வாறு கூறியுள்ளார். துரைமுருகன் தனக்கு இருக்கும் ஆசையை இவ்வாறு தெரிவித்தாரா அல்லது முதல்வர் ஏற்கனவே அவரோடு இது பற்றி பேசியிருந்தாரா என்பது தெரியவில்லை. இருப்பினும் துரைமுருகன் வாயிலிருந்து இப்படி ஒரு வார்த்தை வந்துவிட்டால் அவருக்கு துணை முதல்வர் பதவி வழங்கப்படலாம் என்றே தெரிகிறது. Thank you.